திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் பூதிபுரம் ஊராட்சி குரும்பபட்டியில் காவேரி கூட்டு குடிநீர் அவ்வப்போது மேல்நிலை தொட்டிக்கு வந்தாலும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய மறுக்கின்றனர். காரணம் என்னவென்றால் விநாயகர் கோவில் அருகில் ஜிஏ பைப்பு ஒரு இன்ச் அளவிற்கு துருப்பிடித்து இத்து அதை டீப் சுற்றியும் மீண்டும் மக்களுக்கு தண்ணீர் கொடுக்க விநியோகம் செய்ய ஆப்ரேட்டர் அவர்கள் மறுக்கின்றனர். காரணம் என்றால் தண்ணீர் கீழே போய் செல்கிறது என்கின்றனர். ஆனால் சைக்கிள் டிப் சுற்றியும் அதுவரை சுற்றின பிறகு பொதுமக்களுக்கு தண்ணீர் விநியோகம் செய்யவில்லை. கேட்டால் அதில் தண்ணீர் போகிறது என்கின்றனர். அதை முறையாக நல்லா சுற்றி தண்ணீர் எடுத்து விடலாம், ஆனால் மறுக்கின்றனர். பிறகு தண்ணீர் வருவதில்லை என்கின்றனர். தண்ணீர் வருவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கூறி தண்ணீர் வர ஏற்பாடு செய்து நேற்று இரவு எட்டு மணி அளவில் தண்ணீர் காலை எட்டு மணி வரை தண்ணீர் மேல்நிலை தொட்டி நிறைந்து கீழே செல்கிறது. இதை நேற்று இரவு ஆப்ரேட்டர் அவரிடம் காலையில் எடுத்துவிட சொல்லி கூறினோம். ஆனாலும் அவர் எடுத்துவிட மறுக்கின்றார். இது சம்பந்தமாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு முறையாக தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாகவும் சிபிஐஎம்எல் கட்சி வேடசந்தூர் ஒன்றிய குழு சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.